கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன். கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன். திருப்புகழையின் வழியில் வந்து தமிழ் உறுதி, இளம் திராவிடர் தலைமை.
சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளரும் மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்களே, மாண்புமிகு அமைச்சர்கள் நண்பர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, அண்ணன் கணேசன் அவர்களே, அண்ணன் மெய்யநாதன் அவர்களே, மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்களே, திராவிடர் கழக நிர்வாகிகளே, மாநகர மேயர்கள் சகோதரி பிரியா அவர்களே, சகோதரர் தினேஷ் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கலாநிதி வீராசாமி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் தாயகம் கவி அவர்களே, அண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்களே, சகோதரர் வெற்றி அழகன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களே, அண்ணன் ரங்கநாதன் அவர்களே, சகோதரர் தமிழன் பிரசன்னா அவர்களே, சகோதரர் பருதியிலம் சுருதி அவர்களே, உமாகாந்த் அவர்களே, ஷேக் அப்துல்லா அவர்களே, நன்மாறன் அவர்களே, பகுதி கழக செயலாளர் சகோதரர் சுதாகர் அவர்களே, சகோதரர் வேலு அவர்களே, இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் வானவில் விஜய் உள்ளிட்ட துணை அமைப்பாளர்களே, மகளிரணியைச் சேர்ந்த அருமை சகோதரிகளே, மாவட்ட கழக நிர்வாகிகளே, பகுதி கழக வட்டக்கழக நிர்வாகிகளே, செயலாளர்களே, தொகுதி பார்வையாளர்கள் சகோதரி யாழினி அவர்களே, அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, அண்ணன் முனியாண்டி அவர்களே, நரேந்திரன் அவர்களே, தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களே, நலத்திட்ட உதவிகளை பெற வந்துள்ள கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, விளையாட்டு வீரர்களே, மாணவ செல்வங்களே, மகளிர் சுய குழுக்களைச் சேர்ந்த என் அருமை சகோதரிகளே, கழகத்தின் மூத்த முன்னோடிகளே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, முதற்க உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நான் யாரையும் வாழ்த்துவதற்காக வரவில்லை, உங்களுடைய வாழ்த்துக்களை பெறுவதற்காக வந்திருக்கின்றேன். முதல்ல உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சேகர் பாபு அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள், நன்றிகள். ஏன்னா வருடந்தோறும் தன்னுடைய மாவட்டத்தில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சு தொடர்ந்து 365 நாளும் நிகழ்ச்சி நடத்துபவர், நலத்திட்ட நிகழ்ச்சியை நடத்துபவர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள். அந்த 365 நாட்கள்ல எப்படியும் 35 நாட்கள் என்னை வைத்து ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை நடத்துவார். முப்பெரும் விழாவாக இருக்கட்டும், கலைஞர் பிறந்த நாளாக இருக்கட்டும், தலைவர் பிறந்த நாளாகட்டும், கலைஞர் நினைவு நாளாக இருக்கட்டும், பொங்கல், கிறிஸ்துமஸ், ரம்ஜான். அவர் என்னை அழைக்காமல் இருப்பது ஒரே ஒரு நிகழ்ச்சிக்கு தான், அது என்னுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி. இப்பொழுது அதையும் தொடர்ந்து அழைத்துக் கொண்டிருக்கிறார். அடுத்து அவருக்கு ஒரு வேண்டுகோள், அடுத்து அவருடைய பிறந்த நாளுக்கும் ஒரு நிகழ்ச்சி நடத்தி அதற்கும் என்னை அழைக்க வேண்டும். இப்படி நலத்திட்ட உதவிகளை அவர் தந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இன்றைக்கு இந்த மேடையிலே மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை, ஆசிரியர்களுக்கு நலத்திட்ட நிகழ்ச்சி, சுய உதவி குழுக்களை சேர்ந்த சகோதரிகளுக்கு புத்தாடை, சுழல் நிதி, மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட நிகழ்ச்சி, கருணை இல்லம் 5 இல்லங்களுக்கு உதவித்தொகை, விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணங்கள், அங்கன்வாடி ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு உதவித்தொகை, செவிலியர்களுக்கு உதவித்தொகை, திருநங்கைகளுக்கு உதவித்தொகை என்று எப்படி நம்முடைய அரசு, நம்முடைய தலைவர் பொறுப்பேற்ற பிறகு இந்த 4.5 வருஷத்துல திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்றோம். திராவிட மாடல் அரசு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. தலைவர் வந்து சொல்லுவார், அனைவருக்குமான அரசாக, அனைத்து சமுதாயத்திற்குமான அரசாக இருப்பதுதான் திராவிட மாடல் அரசு. எனவே இந்த நிகழ்ச்சி என்னுடைய பிறந்தநாள் விழாவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒரு திராவிட மாடல் அரசினுடைய ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு சாம்பிளாக இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு காலையில எந்திரிச்சு நம்முடைய கலைஞருடைய நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்திவிட்டு, அதன் பிறகு பேரறிஞர் அண்ணாவுடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திவிட்டு, அந்த பெரியார் திடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு, என்னுடைய கழக தலைவர் அவர்களையோ என்னுடைய அம்மாவையோ நான் இன்னும் சந்திக்கவில்லை.
அம்மாவையும் அப்பாவையும் சந்திக்கிறதுக்கு முன்னாடி குடும்பத்தில் மூத்தவங்களா இருக்கக்கூடிய என்னுடைய சொந்தக்காரங்க உங்களை சந்திக்கிறதுக்காக உங்களுடைய வாழ்த்துக்களை பெறுவதற்கு வந்திருக்கின்றேன். இன்று மட்டுமல்ல, கடந்த 2 நாட்களாக தொடர்ந்து சுற்றுப்பயணத்தில் இருக்கிறேன். சொல்ல போனால் ஏன்னா ஒரு 7 நாளாக தொண்டை சரியில்லை, குரல் இல்லை. மருத்துவர்கள் சொன்ன முதல் வார்த்தை ஒரு 3-4 நாட்களுக்கு பேசாம இருக்கணும் அப்படின்னு. என்னால் பேசாம இருக்க முடியாதுங்க, தொடர்ந்து கூட்டங்களுக்கு போயிட்டு இருக்கிறேன். பேசாம போனால் அவங்க கோச்சிப்பாங்க, மக்கள் கோச்சிப்பாங்க. அவங்க என் பேச்சை கேட்கறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க, பார்க்கறதுக்கு வரல, பேச கேட்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. எனவே பேசாம இருக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி குரல் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறேன். எனவே இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. ஆனால் சேகர் பாபு அவர் சொன்னாங்க, இன்னைக்கு முதல் நிகழ்ச்சியாக உங்களை சந்திக்க வந்திருக்கேன்னு. முதல் நிகழ்ச்சி கிடையாது, ஒரே நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி தான். இதன் பிறகு என்னுடைய இல்லத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய கழக உடன்பிறப்புகள் அவங்களை எல்லாம் சந்தித்து அவங்களுடைய வாழ்த்துக்களை பெற இருக்கின்றேன். எனவே வந்திருக்கக்கூடிய பயனாளிகள் உங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த நலத்திட்டங்களை நீங்க பெற்றிருக்கிறீங்க. கிழக்கு மாவட்டம் சார்பாக சேகர் பாபு ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவியை நீங்க பெற்றிருக்கிறீங்க. இதன் மூலம் நீங்கள் பயன்பெற்று நாளைக்கு 10 பேருக்கு இந்த நலத்திட்ட உதவிகளை நீங்கள் வழங்குகின்ற அந்த நிலைக்கு நீங்கள் உங்களை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு நம்முடைய அரசும் நம்முடைய தலைவர் அவர்களும் உங்களுக்கு துணை நிற்பார்கள். அந்த சேகர் பாபு அவர்கள் எப்பொழுதுமே உங்களுக்கு துணை நிற்பார்கள். இதே எழுச்சி, இதே உணர்வோடு அடுத்த 4 மாதங்கள் 5 மாதங்கள் களத்தில் வேலை பார்த்து அனைவரும் இந்த SIR திட்டங்கள் போயிட்டு இருக்குது, இந்த தேர்தல் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் திட்டங்கள் போயிட்டு இருக்கிறது. அதில் உங்களுடைய வாக்குகளை முதல்ல நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் வாக்குகளை எல்லாம் நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அந்த பணியில கிழக்கு மாவட்டம் சிறப்பாக அண்ணன் சேகர்பாபு தலைமையில் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் 4 மாத காலம் மிக மிக முக்கியமான காலம். நம்முடைய டார்கெட் தலைவர் சொன்னது போல வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்பதுதான். அதுவே என்னுடைய பிறந்தநாள் வேண்டுகோள் செய்தியாக வைத்து அந்த 200 தொகுதிகளில் இந்த கிழக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளையும் நம்முடைய சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி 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 என்பதை பெற வேண்டும். அது ஒன்றே நம்முடைய இலக்கு என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
முதலிலே உதவி முதலிலே துறைமுகத்தை சார்ந்த செல்வி அவர்களின் குடும்பத்தினர் ராஜேந்திரகுமார் மற்றும் மகள் ரத்தினம் அவர்கள்.
கழகத்திற்காக உழைத்த அந்த குடும்பத்திற்கு இப்ப நிதி உதவியை மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்குகிறார். அதனைத் தொடர்ந்து அம்பத்தூர் தெற்கு பகுதி துணை அமைப்பாளர் சகோதரி அருட்செல்வி அவர்களின் குடும்பத்திற்கு லாவண்யா அவர்களும் மருமகன் ஸ்ரீராம் அவர்களும் நிதி உதவியை பெறுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து 72வது வட்ட துணை செயலாளர் சகோதரி செல்வி ராமகிருஷ்ணன் அவர்களின் குடும்பத்தை சார்ந்த மகன்கள் ரஞ்சித் மற்றும் ராஜ்குமார், மகள் ரம்யா ஆகியோர்கள் அந்த நிதி உதவியை பெறுகிறார்கள். இந்த குடும்பத்திற்கு என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் துணையாக இருக்கும். அதற்கு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நாம் உறுதியேற்போம் என்று கூறி, அடுத்தபடியாக கழகம்காக உழைத்த அந்த கழக மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழியும் புத்தாடையும் வழங்கி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உங்களது பலத்த கரவொலியின் மூலமாக அவர்களுக்கு இந்த நிதி உதவியை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு ஏணியாகவும் படிக்கட்டாகவும் என்று பல துறை வல்லுநர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு இப்போ நிதி உதவினையும் புத்தாடையும் வழங்கி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தளபதியின் மாணவராக இன்று அவர்களை வாழ்த்துகிறார்கள், வாழ்த்துக்களை பெறுகிறார்கள். ஓய்வு பெற்ற ஆசிரியர்களை தொடர்ந்து என்னுடைய பிறந்த நாளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்ற அறிக்கையை விடுத்து அந்த வகையிலே இன்றைக்கு சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக மாற்றுத்திறனாளிகள் சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து அவரது புத்தாடை மற்றும் நிதியுதவியை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். உங்களது பலத்த கரவொலியின் மூலமாக நீங்கள் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்ற நேரம். அதனைத் தொடர்ந்து திருநங்கை சகோதரிகளுக்கு தன்னுடைய பிறந்த நாளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அறிக்கை விடுத்தது போல திருநங்கைகளுக்கும் நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று உறுதியேற்க சொன்ன அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை உங்களது பலத்த கரவொலியின் மூலமாக வாழ்த்தி வணங்குகின்றோம். இப்பொழுது திருநங்கைகளுக்கு திருநங்கைகள் கைத்தட்டல கம்மியா இருக்கு. திருநங்கைகளுக்கு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது சிறப்பு செய்கிறார். திருநங்கைகள் சங்கங்கள் சார்பாக அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள். திருநங்கைகளை தொடர்ந்து கொரோனா காலம் மட்டுமல்ல, எந்த பேரிடர் காலமானாலும் சரி, மக்களுக்காக உழைக்கின்ற அந்த செவிலியர்களுக்கு சிறப்பு செய்கின்ற வகையிலே செவிலியர்களுக்கு இன்றைக்கு உதவித்தொகை மற்றும் புத்தாடைகளை வழங்கி மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தும் வாழ்த்துக்களை பெற்றும் மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அதனைத் தொடர்ந்து இளைய சமுதாயம் என்றைக்கும் கல்வியிலே பொருளாதாரத்தின் காரணமாக பின்னோக்கி செல்லக்கூடாது என்ற அந்த வகையிலே இல்லத்திலே இருக்கின்ற மாணவ செல்வங்களின் தந்தையாகவும் தகப்பனாகவும் கழகத் தலைவர் ஆணையேற்று கல்வி உதவித் தொகையினை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்போது வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். கல்வி உதவித்தொகையை தொடர்ந்து அங்கன்வாடியை சார்ந்த ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு இன்றைக்கு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு நலத்திட்ட உதவிகளை இங்கே மேடையிலே வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கன்வாடி ஆசிரியர் மற்றும் பணியாளர்களுக்கு உங்களை பலத்த கரவொலியின் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து விளையாட்டுத்துறையை இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல உலக அரங்கிலே இன்றைக்கு உயர்த்தி பிடிக்கின்ற விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்து இன்றைக்கு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக இருக்கின்ற அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டு வீரர்களுக்கு அந்த உபகரணங்களை வழங்கி வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார். விளையாட்டு வீரர்கள் சார்பாக அண்ணன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்தது கால்பந்து குழுவிற்கு அவர்களுக்கு தேவையான அந்த உபகரணங்கள். கால்பந்தை தொடர்ந்து கேரம் விளையாட்டு வீரர்களுக்கு இப்பொழுது கேரம் விளையாட்டு குழுவினருக்கு அவர்களுக்கான உபகரணங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. கேரம் விளையாட்டு வீரர்களுக்கு இப்பொழுது அவர் உபகரணங்கள் வழங்கி அண்ணன் அவர்கள் வாழ்த்துகிறார். கேரமை தொடர்ந்து குத்து சண்டை வீரர்களுக்கு தேவையான உபகரணங்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மகளிர்கள் தன் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் உருவாக்கிய அந்த மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு சுழல் நிதியினையும் புத்தாடைகளையும் வழங்கி மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் சுழல் நிதியினையும் புத்தாடையும் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்து வாழ்த்துக்களை பெற்றும் மகிழ்கிறார்கள். சுய உதவிகளை தொடர்ந்து நம் அரங்கத்திற்கு வெளியே 5 கருணை இல்லங்களுக்கு தேவையான